அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நம்ம முப்பத்தி அஞ்சாவது நாளில் இருக்கோம்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வரலாறு ஜபர் இப்னு அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வரலாறு தான் இன்றைக்கி நம்ம நினைச்ச போகிறோம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். ஜபர் இப்னு அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கிபி ஐநூற்றி தொண்ணூறில் பிறந்து கிபி அறநூற்றி பத் இருபத்தி ஒம்பதில் என்ன செஞ்சுருக்காங்க, இறந்துருக்காங்க. இவங்க வந்து அப்துல் முத்தலீப் அவர்களோட மூன்றாவது மகன். சரியா? அலி ரலியல்லாஹு அன் அவர்களோட மூத்த சகோதரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தையின் மகன் இவர். மக்காவில் இருந்த முஸ்லிம்களுள் சிலர் அபினீசியாவில் அடைக்கலம் புகுந்தபொழுது அந்த நாட்டு மன்னர் நஜ்ஜாஸுக்கு இவர் மூலமாகவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, கடிதம் அனுப்பி வைக்கிறாங்க. அவர் முன் சற்றேனும் அஞ்சாது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் அடியாரும் தூதரும் ஆவார் என்று இவர்கள் கூறியது நஜாஸின் கருத்துக்கு இணக்கமாய் இருந்தது. எனவே இவர்களை அடிக்கடி தம் அரண்மனைக்கு அழைத்து இவர்களுடன் உரையாடி மகிழ்ந்தார் அவர். இஸ்லாமிய வரலாற்றில் இவர்கள் இரு இறக்கையுடையவர், இறக்கைகள் உள்ளவர் என்று பொருள்படும். இஸ்லாமிய வரலாற்றில் இவர் வந்து இரு இறக்கைகள் உடையவர் அப்படிங்கிற பொருள்படும். துல் ஜனாஹைன் மற்றும் ஜபர் அத் தயார் என்ற சிறப்பு பெயரும் ஏற்பட்டது. இவர் வந்து ஏழையின் பங்காளராய் இருந்ததுனால இவர்களுக்கு அபுல் மசாக்கீன், அதாவது ஏழைகளின் தந்தை என்ற பெயரும் இவருக்கு இருந்தது. அல்லாஹ்வோட பாதையில் அறப்போர் புரிந்து தம் உயிரை அர்ப்பணம் செய்த உத்தன உத்தம சஹாபாக்களில் இவரும் ஒரு ஆள். இவருடைய ஆரம்ப காலம்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், இவர் வந்து அபுதாலிப் இப்னு அப்துல் முத்தலீப் மற்றும் பாத்திபா பின் அசத், சரியா, ஆகியோரின் மூன்றாவது மகனாக ஐநூற்றி தொண்ணூறில் மக்காவில் பிறக்கிறாரு. இவருடைய மூத்த சகோதரர் மூத்தவர் தாலிப், அதுக்கப்புறம் அக்கீல் ஆவார். இளையவர் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார். அபுதாலிப் அவர்களோட ஒரு பஞ்ச காலத்தில் பெரிதும் துன்புற்ற பொழுது அவர்களை அப்பாஸ் இப்னு அபுதாலிப் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் இல்லம் அழைத்து சென்று வளர்த்தார்கள். இவங்க ரெண்டு பேரையும். சரியா? இஸ்லாமிய ஆரம்ப காலத்தில் இருவருமே இவரது மனைவி அஸ்மா பின் உமைஸ் அவர்களும் இஸ்லாத்தினை தழுவி குறைஷிகளின் இன்னல்களுக்கும் தொல்லைகளுக்கும் என்ன செய்கிறாங்க, ஆளாகுறாங்க.
அடுத்து அபினீசியாவில் என்ன செய்கிறாங்க? அடைக்கலம் புகுறாங்க. யா ரசூலுல்லாஹ், குறைஷிகளின் கொடுமைகளை தற்காத்து கொள்ள எங்களுக்கு அனுமதிக்க மாட்டீர்களா அப்படின்னு நபித்துவத்தில் ஐந்தாவது ஆண்டு ஒரு நாள் முஸ்லிம்கள் பெருமானாரிடம் வந்து முறையிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க? மனம் சிந்தவர்களாக இறைவனின் உத்தரவை எதிர்பார்த்து நிற்கிறேன். அப்போது முந்தைய நபிமார்கள் இன்னல்களை சகிச்சு கொண்டதே போல நீங்களும் இதில் இருந்து வர கடவீரா அப்படின்னு இந்த செய்தியை தான் கிடைக்கிது. இல்லாவிடில் மக்காவிலிருந்து திறந்து வேற எங்கேயாவது எங்களை செல்றதுக்காக வேண்டி எங்களை அனுமதியுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சிலர் என்ன செய்கிறாங்க? கண்ணீர் சிந்தி வேண்டிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கள் கண்ணீரில் கண்ணீர் மல்கியவர்களாக அபினீசியா நாட்டின் பக்கம் தங்கள் திருக்கரம் நீட்டி காண்பித்தவாறு இங்கு நிலைமை சரிபட்டு வரும் வரை அபினீசியா சென்று அங்கு சிறிது காலம் தங்கியிருங்கள். அந்த நாட்டு மன்னர் கிறிஸ்தவர், ஆனால் நற்குணமுடையவர் என கேள்விப்பட்டிருக்கேன். அவர் உங்களை என்ன செய்வார்? கருணை உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் கூறி அவங்கள எல்லாத்தையும் அங்கே அனுப்புகிறாங்க. அப்படி அனுப்பும்போது அங்கே பனிரெண்டு ஆண்களும் நான்கு பெண்களும் கொண்ட ஒரு முஸ்லீம் குழு ஒன்று ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு ரஜப் மாதம் கிபி அறுநூற்றி பதினொன்றில் அபினீசியாவுக்கு ரகசியமாக என்ன செய்கிறாங்க? பயணமாகறாங்க. அப்போது அபினீசியாவை நஜாசி அஸ் மஹதும் இப்னு அப்சர் என்னும் மன்னர் என்ன செய்கிறாரு? ஆட்சி செய்து வராரு. அபினீசியாவுக்கு முஸ்லீம்கள் ஒரு குழு ஒன்று புறப்பட்ட போது அந்த சமயம் எவ்வாறே குறைசிகளுக்கும் தெரிய வருது. உடனே குதிரை வீரர்கள் சிலர் அனுப்பி தேட போகும்போது அக்கோஷ்டி ஜுவைபாவிலிருந்து கப்பலேறி சென்று விட்டதாக தகவல் கொண்டு வந்தார்கள். அப்போது அபினீசியா மன்னருக்கு தூது அனுப்பி மக்களை தங்களிடம் ஒப்படைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க? ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பி வைக்கிறாங்க, முடிவும் செய்கிறாங்க. அப்போது குறைசிகளோட சூழ்ச்சி, விலைப்பு மதிப்பு விலை மதிப்புள்ள ஜாமான்களையும் காணிக்கைகளையும் வெகுமதி பொருட்களையும் சேர்த்து கொண்டு அம்ரிப்னுல் ஆஸ், அப்துல்லா பின் அபி ரபி ஆ ஆகிய ரெண்டுவரோட தலைமையில் அபினீசியா போய் சேர்ந்து அங்குள்ள அரசவையோட முக்கிய மந்திரிகளையும் பாதிரிகளையும் கண்டு நளினமாகவும் நஞ்சகமாகவும் பேசி தங்களோட மனங்கொண்ட வெகுமதிகளை லஞ்சமாக அளித்து அந்த நாட்டிலிருந்து சிலர் ஓடி வந்து தஞ்சம் பூந்திருக்காங்க. நாளைய தினம் அரசவையில் மன்னரிடம் இந்த விவரங்களை எடுத்து கூறி அந்த துரோகிகளை எங்களுக்கிட்ட ஒப்படைக்குமாறு நீங்கள் என்ன செய்யணும் செய்யணும், அதற்கு ஆதரவு நல்கி பரிந்துரையும் செய்யணும் அப்படின்னு இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த இவங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கிறாங்க. அது போலவே மறுநாள் மறுநாள் அந்த இருவரும் அரசவைக்கு சென்று அங்கே உள்ள காணிக்கைகளையும் மன்னர் முன்னாடி வந்து விவரங்களை கூறுறாங்க. அரசவையில் இருந்த மந்திரி, பிரதானி, பாதிரிகள் இவங்கெல்லாம் ஆம் அப்படின்னு பாடுறாங்க. மன்னர் நீதிவான் என்ன செய்கிறாரு? எதிர்பாராதது வாய்மொழி கேளாது, எதுவும் செய்ய இயலாது என்று கூறி முஸ்லிம்களை அரசவைக்கு அழைத்து வருமாறு உத்தரவிடுறாங்க. அப்போது உத்தரவிட்டு முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க? அங்கே வந்துடுறாங்க. அப்போ அங்கே என்ன நடக்குது? முஸ்லீம்களுக்கிடையே ஒரு விசாரணை நடக்குது. முஸ்லீம்கள் சி கொஞ்சம் பயத்தோடு என்ன செய்கிறாங்க? அரசவைக்கு வராங்க. வந்துட்டு மன்னர் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் நாட்டை விட்டுட்டு நீங்கள் ஏன் இங்கே வரீங்க, இங்கே ஏன் வந்தீங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் பின்பற்றும் மார்க்கம் எது, என்ன போதிக்குது, விவரமாக கொஞ்சம் கூறுங்க அப்படின்னு கேட்குறாரு அந்த ஒரு மன்னர். உடனே முஸ்லீம்களில் பேச்சு திறமை மிக்க ஒரு அபுதாலிப்போட மகனும் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய மூத்த சகோதரமான ஜபர் அலி அவர்கள் எழுந்து என்ன சொல்கிறாங்க கேளுங்க. பெரும் மதிப்புக்குரிய அரசே, நாங்கள் நாகரிகமற்றவர்களாக வாழ்ந்தோம். விக்கிரகங்களை தெய்வம் என வணங்கி வந்தோம். பெண்களை தட்டுமுட்டு சாமான்களாக பாவித்து கொடுமைப்படுத்தினோம். பெண் குழந்தைகளை உயிருடன் புதைத்தும் வந்தோம். சூதாட்டத்திலும் குடியிலும் விபச்சாரத்திலும் மூழ்கி கிடந்தோம். அற்ப விஷயத்திற்கெல்லாம் நாங்கள் போரிலும் பூசலிலும் கொலையிலும் பழிவாங்குதலிலும் ஈடுபட்டோம். இவ்வித சுபாவங்களை எங்களிடம் மிகைத்து நின்றது. இந்த நிலையில் எங்களிடையே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னும் ஒரு திருநாமம் பூண்டு ஒருவர் தோன்றினார். அவர் ஒழுக்க சீலராகவும் காருண்யம் மிக்கவராகவும் நற்குணங்கள் அனைத்தும் ஒருவராய் திரண்டு வாழ்க்கை நடத்தி வருகிறார். அவர்தாம் நாற்பதாவது வயதில் இறைவன் அவரை தம் திருத்தூதராக நியமித்து அவர் மூலம் புர்கான் என்ற வேதத்தை அருளச் செய்து வருகிறான். அவ்வேதத்தின் அறபோதத்தின்படி அவர் நாங்கள் அனுஷ்டித்து வந்த அனாச்சாரங்களை கைவிடச் செய்து நல்வழிப்படுத்தி வருகிறார். விக்கிரகங்களை வணங்காது ஏக நாயனை வணங்குமாறும் கற்பித்து தந்தார். இறைவனுக்கன்றி மற்றெவருக்கும் சிரம் தாழ்த்தக்கூடாதென பணித்துள்ளார். ஒழுக்க பயன்பாட்டு உடையவர்களாக எங்களை மாற்றி அமைத்து வருகிறார். ஆனால் இந்த திருநபியுடையவர்களையும் அவர்களை பின்பற்றும் முஸ்லிம்களாகிய எங்களையும் மக்காவாசிகளாக இருந்த விக்கிரத்தொழுபுகள் விக் விக்கிரித்த தொழுபவர்கள் என்று ஐந்தாண்டு காலமாக படுத்தி வரும் இன்னல்களும் கொடுமையும் என்பென்று சொல்ல முடியாத அளவுக்கு. எனவேதான் நபி அவர்கள் எங்களை தங்களின் பாதுகாப்பில் அடைக்கலம் தேடிக் கொள்ளுமாறு இங்கு அனுப்பி வைத்தார்கள். மன்னர் மகிபாராகிய தங்களின் காருண்யத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக நாங்கள் இங்கு வந்துள்ளோம். அந்த அரபி குறைஷியர் நாங்கள் அடிமைப்பட்டவர்கள் அல்ல. பணத்தாலோ அல்லது இரத்தத்தாலோ அவர்களுக்கு முன் கடன்பட்டவர்களும் அல்ல என உருக்கமுடன் எடுத்து சொன்னார். திருவசனங்களின் தெய்வீக நாதம். ஜபாரின் சொல்லாற்றலும் விஷய விளக்கமும் மன்னர் நஜ்ஜாஷியின் உள்ளத்தை மிகவும் கவர்ந்தது. அப்போது அவர், உங்களின் நபிக்கு இறங்கிய வேத வசனங்களில் சிலவற்றை ஓதி காண்பியும் என பணித்தார். உடனே ஜபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குயிலினுமிடிய குரலில் சூரா மரியம் என்ற திருக்குர்ஆனுடைய பத்தொன்பதாவது அத்தியாயத்திலிருந்து சில வசனங்களை ஓதி காண்பித்தார். மன்னரும் அவையில் இருந்தோரும் திருவசனங்களின் தெய்வீக நாதத்தால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் மனம் உருகி புளகாங்கி அடைந்து கண்ணீர் ஊத்து நின்றனர். ஜபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதி முடித்து அரசர் குறைஷி தூதுவர்களை விளித்து, அடைக்கலம் புகுந்தோரை திருப்பி அனுப்ப முடியாது, நீங்கள் நாடு திரும்பலாம் என்று கூறி காணிக்கைகளையும் ஏற்க மறுத்துவிட்டனர். தோல்வியடைந்த குறைஷி தூதுவர்கள். மறுநாள் அம்ருல் ஆஸ் மன்னர் சென்று, முஸ்லிம்கள் இயேசுவை சாதாரணமாக மனித பிறவி என்கின்றனர் என துர்போதனை செய்கிறார். பின்னர் ஜபரை மறுபடியும் அழைத்து அது பற்றி விசாரித்த போது அவர், எங்கள் நபிகள் பெருமானாருக்கு இறைவனால் அறிவிக்கப்பட்டபடி நாங்கள் இயேசுவை இறைவனின் அடியார் என்றும் அவனின் தூதர் எனவும் பரிசுத்த ஆவியாகவும் அவனது வார்த்தையாகவும் கன்னி மரியம் அவர்களின் கர்ப்பத்தில் இறை ஆணைப்படி இடம் பெற்றார் எனவும் நாங்கள் விசுவாசிக்கின்றோம் என்று கூறினார். உடனே மன்னர் அருகில் தரையில் கிடந்த ஒரு குச்சியை எடுத்து காண்பித்து, இறைவன் மீது ஆணையாக மரியமுடைய மகன் ஈசா நீர் சொல்வதை விட இந்த குச்சியின் அளவு கூட அதிக நேர்மையுற்றவராக இருக்கவில்லை என கூறி சொல்லுங்கள். யார் எதை கருதினாலும் நீங்கள் நாட்டில் பாதுகாப்பு பெற்றவர்களாக இருந்து விடுவீர்கள் என கூறி அனுப்பினார்கள். அம்ருவும் அப்துல்லாவும் தங்கள் தூதில் தோல்வி அடை தோல்வியை கண்டவர்களாக மக்காவுக்கு திரும்பிச் சென்றார்கள். இஸ்லாத்தின் மீது நஜாசி கொண்ட அன்பின் காரணமாக அவருக்கு எதிராக புரட்சி ஏற்பட்ட பொழுது அவருக்கு ஆதரவு தரும் வகையில் இவர்களும் ஏனைய முஸ்லிம்களும் வாளேந்தி போர் புரிய தயாரானார்கள் என்று அதற்குள் நஜாசி அப்புரட்சியை அடக்கிவிட்டார் என்று கூறப்படுகிறது.
நஜ்ஜாசி எப்படி இஸ்லாத்தை ஏற்றார்? நஜ்ஜாசி பின்பு ஜபர் அலி அவர்களை அடிக்கடி அரண்மனைக்கு அழைத்து உரை உரையாடி இஸ்லாத்தை பற்றியும் பெருமானார்கள் அவர்களை பற்றியும் அதிகம் கேட்டறிந்தார். சிறிது காலத்திற்கு பின் அவர் இஸ்லாத்தை தழுவி அரசபாத் துறந்து அன்னலாரை நேரில் தரிசித்து மரியாதை செலுத்தி வர ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ரஜப் மாதம் மதினாவுக்கு பயணமாகிறார். கப்பலில் வரும்போது புயலில் சிக்கி அவர் கடலில் மூழ்க நேர்ந்தது. இதனை தீர்க்க தரிசியால் தான் அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவான அதாவது காயு பிரயோத காயு ஜனாசா தொழுகை நடத்தி அவரின் மக்ஃபிரத்துக்காக பிரார்த்தனை புரிந்தார்கள். மதீனா திரும்பிய ஜபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் அபினீசியாவில் வாழ்ந்த இவர்கள் கைபர் வெற்றியின் போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள். இவர்கள் தொலைவில் வைத்தே இலக்கு கண்டு கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகிழ்ச்சியின் மிகுதியால் இவர்களை நோக்கி ஓடோடி சென்று இவர்களை கட்டி தழுவி இவர்கள் புருவ மத்தியில் முத்தமிட்டு, கைபர் வெற்றி எனக்கு அதிக மகிழ்வு நல்கிறதா, ஜபரை சந்தித்து எனக்கு அதிக மகிழ்வு நல்கிறதா என்பதை நான் அறியேன். நிச்சயமாக ஜபரை சந்தித்து தான் எனக்கு அதிக மகிழ்வு அளி அளிக்கிறது என்று மகிழ்ச்சி மொழியில் பகர்ந்தார்கள். கைபரில் கிடைத்த கொள்ளை பொருட்கள் இவர்களுக்கும் நான்கு பங்குகள் அளித்தார்கள் அவர்கள். மூத்த போரின் தளபதிகளில் ஒருவர். மூத்த போரில் சைத் இருந்ததும் அவர்கள் இஸ்லாத்தின் கொடியை தாங்கி வெற்றி பெறுவது அல்லது வீரமரணம் எய்வது என்பதை அறிகுறியாய் தங்கள் குதிரையின் கால்களை வெட்டிவிட்டு கீழே இறங்கி போர் செய்தார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் இவ்வாறு முதல் முதலாய் செய்தவர்கள் இவர்களே ஆவார்கள். இவர்களது வலக்கை வெட்டப்பட்டதும் இடக்கையால் இஸ்லாத்தின் கொடியை தாங்கி பிடித்த வண்ணம் சமராடினார்கள். அதுவும் வெட்டப்பட்ட போது தங்கள் நெஞ்சாலும் தனது கையாலும் எஞ்சியிருந்த பகுதியால் அதை பிடித்து கொண்டு போராடி தங்கள் உடலில் எண்பது காயங்கள் பெற்று காலமானார்கள். இவரது அடக்கவிடம் மூத்தாவில் உள்ள தற்போது இடம் ஜோர்டனில் உள்ளது. அதன் மீது மலிக்குல் முஅஸ்ஸாம் ஈசா கட்டடம் எழும்பியுள்ளது. ஜபர் அலி அவர்களின் சிறப்பு. அவர்கள் தங்களுடைய இரு கைகளுக்கும் பகரமாக சுவனத்தில் இரு சிறகுகள் அளிக்கப்பெற்று வானவர்கள் போன்று விளங்கியதை தாம் கண்டதாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் காரணமாகவே பறப்பவர் என்று பொருள்படும் தய்யார் என்ற சிறப்பு பெயரும் இரு இறக்கைகள் உள்ளவர் என்ற பொருளும் படும் துல் ஜனாஹைன் என்ற சிறப்பு பெயரும் ஏற்பட்டன. இவர்களுக்கு ஏழையின் பங்காளராயிருந்தமைக்கு இவர்களுக்கு அபுல் மசாகின், ஏழையின் தந்தை என்ற பெயரும் இருந்தது. ஜபர் அலி அவர்களுடைய குடும்பம்.
இவர்களுக்கு முகமது என்றும் அப்துல்லா என்றும் இரு மக்கள் இருந்தார்கள். முகமது தம் பெரிய தந்தை அபுதாலிப்பை ஒத்திருப்பதாயும் அப்துல்லா தம்மை ஒத்திருப்பதாயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி அவர்களுக்கு இறைவனிடம் இறைஞ்சினார்கள். இவர்களின் விதவை மனைவி அஸ்மா பின் உசைமா பின் அபூபக்கர் அலி அவர்கள் மணமுடித்து வாழ்ந்தார்கள். சுபஹானல்லாஹ். ஜபர் அலியோட வரலாற கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வாங்க ஜபர் அலியோட வரலாற்றுலேருந்து அஞ்சு கேள்விகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் கேள்வி ஒன்று என்னன்னு கேட்டால், ஜபர் அலில்லாஹ் அன்ஹு அவர்களுக்கு எத்தனை சிறப்பு பெயர்கள் இருந்தது? அந்த சிறப்பு பெயர்கள் என்னென்ன? கேள்வி ஒன்று, ஜபர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களுக்கு எத்தனை சிறப்பு பெயர் இருந்தது? அந்த சிறப்பு பெயர்கள் என்னென்ன? கேள்வி ரெண்டு, ஜபர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் யாருடைய மகன்? ஜபர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் யாருடைய மகன்? அவர்களுடைய தாய் தந்தை பெயரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு சொல்லணும். கேள்வி மூணு, அதாவது வீர மரணம் அடைந்துடுறார்ல ஜைத், அவரோட அடக்கஸ்தலம் எங்கே இருக்குது? அந்த அடக்கஸ்தலத்துக்கு மேலே என்ன க என்ன கட்டடம் எழு எழும்பியிருக்கு? கேள்வி மூணு, வீரப்போரில் ஜைத் இறங்கிடுறாரு, இறந்துடுறாரு. அவரோட அடக்கஸ்தலம் எங்கே இருக்குது? அதுக்கு மேலே என்ன கட்டடம் எழும்பியிருக்கு? கேள்வி நாலு, நஜ்ஜாசி மன்னர் யாரை அடிக்கடி அழைத்து பேசினார்? நஜ்ஜாசி மன்னர் அடிக்கடி யாரை அழைத்து பேசினார்? கேள்வி அஞ்சு, நஜ்ஜாசி மன்னர் ஒரு அல் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது ஜபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அல் குர்ஆனுடைய அத்தியாயத்தை ஓதி காட்டினாங்க? கேள்வி அஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நஜாசி மன்னர் அல் குர்ஆனுடைய அத்தியாயத்தை ஓதி காட்டுங்கன்னு சொல்லும்போது ஜபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனாவது அத்தியாயத்தை ஓதி காமிச்சாங்கங்கிறத தான் நீங்கள் எனக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். அப்புறம் இதில் பதில் அளித்தவங்க ஒரு முக்கியமான விஷயம், நான் அதில் வந்து லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ரமலான் இதில் அநேகமாக இன்னைக்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். நிறைய பேர் பேர் போடாமையே இருக்கீங்க, பேர் போட்டிருக்கீங்க, ரிஜிஸ்டர் நம்பர் போடவே இல்லை. ஒரு முப்பது நாற்பது பேர் மட்டும்தான் ரிஜிஸ்டர் நம்பரே போட்டிருக்கீங்க. நான் உங்களெல்லாம் எந்த லிஸ்ட்டில் எடுக்கன்னு எனக்கு தெரியலை. இன்ஷா அல்லாஹ் இந்த வரலாறு முடியறதுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு வரலாறுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்க கரெக்டாக ரிஜிஸ்டர் நம்பர் போடுங்க. ஏன்னா பேர் ஒரே மாதிரி இருந்ததுன்னா ப்ரைஸ் வேறு யாருக்கு போயிட்டுன்னா நான் திருப்பி அனுப்புறதுக்கு முடியாது. என்ன அவங்களுக்கு அனுப்புனது அவங்க திருப்பி எனக்கு அனுப்ப மாட்டாங்க. அதனால் நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.